ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாப்அப் கேம்பர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம கேம்பிங் போகிற டைம் இதை நம்ம கொண்டு போயிட்டு நம்ம எந்த இடத்துல புக் பண்ணியிருக்கோமோ அங்கே போய் இதை ஓப்பன் பண்ணோன்னா ஒரு சின்ன வீடு மாதிரி ஆயிரும். நம்ம அப்புறம் அங்கே இருக்கிறனால நம்ம இதுக்குள்ளே ஸ்டே பண்ணிக்கலாம். நம்ம டென்ட் கேம்பிங் எல்லாம் இருக்க மாதிரி டென்ட்டு கொண்டு போக தேவையில்லை. இதில் நமக்கு தேவையான எல்லாமே இருக்கும். இது வந்து நம்ம காரில் வந்து இந்த கேம்பரை நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கணும். கனெக்ட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இந்த கேம்பரோட வெயிட் எவ்வளவு, நம்ம காருக்கு வந்து அந்த புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குது, அதை இழுத்துட்டு போக முடியுமா நம்ம காராலன்னு பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம கார் கூடயே. நம்ம காரில் உள்ள கனெக்ஷன்ஸ், ஒயர் கனெக்ஷன்ஸும் நம்ம கேம்பருக்கும் வரும். அப்போ நம்ம காரில் பிரேக் பிடிக்கும்போதோ இல்லை இண்டிகேட்டரோ போடும்போதோ நமக்கு இந்த கேம்பரில் பின்னாடி இருக்க லைட்லேயே நமக்கு அது தெரியும். அதனால் அது ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதுக்கு கூட நமக்கு சேஃபாக தான் இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும், நமக்கு லாக்கும் இருக்கும். அதனால் இது ஓப்பன் ஆயிரும்ன்ட்டு நமக்கு பயம் தேவையில்லை. அப்புறம் அதில் ஃப்ரண்ட்டில் பிளாக் கலரில் இருக்கிறது வந்து பெருசாட்டு நீளமாக ஸ்டோரேஜ் பிளேஸ், நமக்கு கேம்பருக்கு தேவையான திங்ஸு அதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா டயர்லேயும் கீழே சைடில் பார்த்திங்கன்னா 4 சைடும் ஸ்டாண்டும் வரும். இதை போட்டு நம்ம வந்து கேம்பரை கீழே தரையில் நம்ம ஸ்ட்ராங்காக லேண்ட் பண்ணிடலாம். கேம்பர் கீழே வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து காரை செப்ரேட் ஆகிட்டு அதில் வந்து கலட்டி நம்ம செப்ரேட் பண்ணிக்கலாம். கார் அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இது மெயினாக நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கா லெவல் பார்த்து நம்ம வைக்கணும் கேம்பரை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகிறது. இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம மேனுவலும் இருக்கும், ஆட்டோமேட்டிக்கும் உண்டு. நாங்கள் வாங்கியிருக்க கேம்பர் வந்து மேனுவல், அதனால் நம்ம கை வச்சு தான் அதை கிராங்க் பண்ணி ஓப்பன் பண்ணணும். நம்ம அதில் ஹைட்டு கூட வர நம்ம அதை சுற்றிட்டே இருக்கணும். அப்போ அந்த கேம்பர் வந்து ஹைட்டாக மேலே ஏறும். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் ஃபுல் கேம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ரெண்டு சைடும் அதில் பெட் இருக்கும், அதை நம்ம புஷ் பண்ணி வெளியே தள்ளணும், ஸ்லைட் பண்ணணும். அதை பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பெட் இப்போ வெளியில் வந்துடும். இதுதான் வெளியிலேருந்து பார்க்குற வியூ. இனி உள்ளாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம கேம்பரை. ஃபஸ்ட்டு உள்ளாடி நம்ம ஏறி போனோன்னா நமக்கு வந்து கிச்சன் தான் இருக்கும். அதில் கீழே குட்டியாக இருக்கிறது வந்து ஒரு மினி ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து இருக்கிறது இது ஸ்டவ் இருக்குது, 2 பர்னர் ஸ்டவ். இது வந்து நமக்கு ப்ரொப்பைன் கேஸில் கனெக்ட் பண்ணி பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நமக்கு ஒரு குட்டி சிங்க்கு. இதில் வந்து நம்ம அங்கே போகிற கேம்பிங் போகிற இடத்துல வாட்டர் கனெக்ஷன் இருக்கும், நம்ம அங்கேருந்து கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இல்லைனா இதில் வாட்டர் டேங்க் உண்டு, நம்ம வேணும்னா அதில் நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பெட்டு வந்து ஆக்சுவலி நம்ம அது க்ளோஸ்டாக இருந்தப்போ இந்த பெட்டு உள்ளாடி இருந்திருக்கும். இப்போ அந்த கிச்சனும் கீழே நமக்கு போகும். அதனால் இப்போ நம்ம பெட்டை வெளியில் புஷ் பண்ணனால நமக்கு அது சைடில் இருக்குது. அது வந்து குயின் சைஸ் பெட்டு. இப்போ இந்த ஸ்டவ்வுக்கு சிங்க் அடியிலலாம் நமக்கு நிறைய ஸ்டோரேஜ் ப்ளேஸ் இருக்கும். அதனால் நமக்கு கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நம்ம அதிலே வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு டைனிங் ஏரியா, ஒரு குட்டி டைனிங் டேபிள். நமக்கு தாராளமாக 4 பேர் உட்காந்து அதில் சாப்பிடலாம்.
இது டைனிங்க்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இன்னொரு குயின் சைஸ் பெட் இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் நமக்கு விண்டோஸ் மாதிரி. அந்த ஸ்க்ரீனை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதுக்கு வெளியில் நெட் இருக்கும். அதனால் நமக்கு போதுமான சூரிய வெளிச்சம் எல்லாமே உள்ளாடி வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சோஃபா மாதிரி. அதுக்கு கீழே நமக்கு நிறைய ஸ்டோரேஜ் பிளேஸ் இருக்குது. அதனால் நமக்கு இது நம்ம ஸ்டே பண்ணுற அன்றைக்கு தேவையான துணி, அதுக்கப்புறம் டவல் எல்லாமே நம்ம இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுதான் ஓவர் வியூ. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு சைடும் பெட் இருக்கிறது. அதனால் நம்ம இப்போ வெளில கேம்பிங் போனாலும் டென்ட் அப்படியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னு தேவையில்லை. இதை எடுத்துகிட்டு போனோன்னா நமக்கு எத்தனை நாள் வேணாலும் இதில் ஸ்டே பண்ணிக்கலாம். இது வந்து டோர் மேலே இருக்கிறது. அதை எடுத்து நம்ம அப்புறம் கனெக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இதில் லைட்டு, அப்புறம் ஃபயர் எல்லாம், எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாமே இருக்கும். அதனால் நமக்கு சேஃபாகவும் இருக்கும். இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க. Thanks for வாட்சிங்.